அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஆண்டாளுடையதான திருப்பாவையில் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம 19வது திருநாள். இந்த 19வது திருநாளில் ஆண்டாள் கண்ணனை எப்படி அனுபவிக்கிறார்ன்றதை பார்க்குறோம். ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாகருணையா கமலாபிமான்யா கோதா அனன்யசரணா சரணம் பிரபத்யே. ஆண்டாளுடையதான திருவடி வாரத்தில் அநேக நமஸ்காரங்கள். ஆண்டாளுடையதான திருவடி சம்பந்தம் இருந்தாக்கா பாதகங்கள் தீர்க்கும் பரமநடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்புன்னு சுவாமி சாச்சார். மகா பாபங்களெல்லாம் ஒரு நிமிஷத்தில் போக்கக்கூடியதான சாமர்த்தியமுடையது இந்த திருப்பாவை. இந்த திருப்பாவையை சொன்னோம்னா மகா பாதகங்கள்லாம் விலகிறது. கங்கேச்சி யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு அப்படின்னு இந்த ஜலங்கள்லாம் தீர்த்தாமாடினா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியமானது திருப்பாவையை சொன்னாலே போரும். ஏன்னா நதியில் ஸ்நானம் பண்ணுறது எதுக்கு? பாவங்கள் விலகிறதுக்கு. அந்த காரியத்தை திருப்பாவையே பண்ணுறது. அதனால் இருக்கக்கூடிய இடத்துலையே திருப்பாவை சொன்னாக்கா சமஸ்த பாபமும் விலகிறது, அவன் நல்ல கதி அடைகிறான்றது தெரிகிறது. அப்போ இன்றைக்கி பாசுரமானது 19வது பாசுரம். குத்து விளக்கரிய கோத்துக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயன் மணாளனை எத்தனை ஏலும் எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவமென்று தகவேலோரும் பாவாய். எப்பொழுதும் கண்ணனை விட்டு பிரியாக இருக்கக்கூடியதான நப்பின்னையே, கண்ணனை விட்டு எப்பவுமே நப்பின்னை பிரிய மாட்டாளாம். அகலகில்லே நிறையுமின்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தினைத்தனையும் திருமகளை விடாத பெருமாள். அந்த திணைன்றது ஒரு சின்ன தானியம். அந்த தானியத்தை ஒரு அளவுக்கு சொல்கிறாங்க. அந்த அளவு கூட கண்ணனை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடியவளாம். அப்பேற்பட்டதான நாயகி இந்த நப்பின்னை.
அவன் என்ன பண்ணானா, குத்து விளக்கெரிய கொத்துக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி பொத்துலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார் பாவாய் திரவாய். இந்த நப்பின்னை அந்த கண்ணன் அவ சயனிச்சுன்னு இருக்கக்கூடியதான கட்டில் அது எப்படி இருக்குன்னா, குத்து விளக்கெரிய நாலா பக்கமும் விளக்கு எரிஞ்சுட்டே இருக்குமா அந்த கண்ணனுடையதான வாசஸ்தலத்தில். ஏன்னா ஒரு சின்ன இரும்பு கூட ராட்சச ரூபத்தில் வருமோன்னு பயம். அதனால் நிறைய விளக்கு எல்லாம் எரிஞ்சுன்னு இருக்கு. குத்து விளக்கு கோத்துக்கால் கட்டில் மேல், அந்த கட்டிலுடைய கால் எப்பேற்பட்டதான கால் அப்படின்னா, இந்த நந்தகோபன் பல யுத்தத்தில் சாமர்த்தியமாக ஜெயிச்சிருக்கான். அப்போ அங்கே இருக்கக்கூடியதான அந்த மடியுமோ இல்லையா யானையெல்லாம், யுத்தத்தில் யானைப்படை குதிரைப்படை இப்படி இருக்குமோ இல்லையா, அந்த செத்து போன யானையுடையதான தந்தங்கள்லாம் பிடுங்கிட்டு வந்து இந்த நப்பின்னைக்கு அந்த படுத்துட்டு இருக்கக்கூடியதான கட்டிலுக்கு காலாக வச்சு கொடுத்தானாம். அப்பேற்பட்டதான ரொம்ப சாமர்த்தியமானது, ரொம்ப அழகு மிகுந்தது. அப்பேற்பட்டதான கட்டில் மேலே ஒன்று பஞ்சசயனம். ஆதிசேஷனுக்கு பஞ்சசயனன்னு ஒரு திருநாமம் ஆதிசேஷன். அந்த சயனத்துக்கு மேலே இருக்கக்கூடியதான நப்பின்னை நீ என்ன பண்ணுற, கண்ணன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எப்பவும் உன் மேலே கை போட்டுண்டு அவன் சயனிச்சுன்னு இருக்கான். தினைத்தனையும் திருமாலை விடாதார் வந்தான்ற மாதிரி அவன் உன் மேலே சயனிச்சுன்னு இருக்கான். அந்த சயனத்திலேருந்து கண்ணனை எழுப்பணும் அப்படின்னா, எத்தனை போதும் துயிலழவட்டாய்கான், அவனை நீ ஏந்துக்கோன்னு சொல்ல மாட்டேங்கிற, அவனும் எழுந்தா மாதிரி தெரியல. ஏன்னா ஸ்ரீமத் ராமாயணத்தில் மகரிஷி கூட்டுன்னு போனார் விஸ்வாமித்திரர் ராமரையும் லக்ஷ்மணனையும். பொதுவாக பெரியவா எப்படி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்க்கணும். ராமனும் லக்ஷ்மணனும் அவ்வளோ தூரம் நடந்ததுனால சின்ன குழந்தை பூர்ண சோடசோ விருஷோமே ராமம் ராஜீவலோச்சனஹான்னு அங்கே வால்மீகி வாக்கியம். அந்த 16 வயசு குழந்தை சத்த அசந்து தூங்கிடுத்து. விஸ்வாமித்திரர் இவருக்கு ஏது தூக்கம், சதா பகவத் ஸ்மரண. இவர் எழுந்து பார்த்தார், குழந்தை தூங்கிட்டு இருக்கு, பிரம்ம முகூர்த்தம் வந்துடுத்து. கௌசல்யா சுப்ரஜாராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்னிகம். ஏ ராமா கிருஷ்ணா லக்ஷ்மணா எழுந்துக்க வேண்டாமாப்பா, சூரியன் வரக்கூடியதான காலம் வந்துட்டுருக்குமா, பிரம்ம முகூர்த்தமானது முடியக்கூடியதான காலமே வந்துடுத்து, அதனால் டக்குன்னு எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு சந்தியாவந்தனாதி காரியங்கள்லாம் பண்ணணும், கர்த்தவியம் தெய்வமான்னிகம், அதனால் நீ எழுந்துக்கோன்னு அங்கே பிரார்த்திச்சா. அந்த மாதிரி நீ என்ன பண்ணணும்னா கண்ணனை எழுப்பணும், அதுக்கு நீ எழுந்துக்கணும். எத்தனை பிரிவாற்றகில்லாயால் அவனை விட்டு சத்த கொஞ்சம் தள்ளி போயேன். தத்துவம் என்று தகவேலோரம்பாவாய், உன்னுடையதான ஸ்வரூபத்துக்கு உனக்கு இது அழகில்லை, அதனால் நீ எப்பவும் ரொம்ப பிரிஸ்காக இருப்பியே, ரொம்ப அழகாக எழுந்துப்பியே, அதனால் தத்துவம் அன்று உனக்கு இது ஸ்வரூபம் இல்லை. அதனால் நீ என்ன பண்ணணும்னா கண்ணனையும் எழுப்பணும், நீயும் எழுந்துக்கணும், ரெண்டு பேரும் மங்களமாக வந்து எங்களுக்கு பரம அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறா. இந்த விஸ்வரூபமானது இந்த பாசுரத்தினால நமக்கு தெரியறது. விஸ்வரூபத்தில் பெருமாளை சேவிச்சாக்கா சர்வ மங்களமும் ஏற்படுறது. மகாலட்சுமியோடு சேர்ந்த மகாவிஷ்ணு ராத்திரி வேலையில் சயனிச்சுக்கிறார். மரண காலத்தால் அவர் எழுந்துக்கக்கூடியதான காலமானது சர்வ மங்களத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கறது. அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ.